ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான செம்ம டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு தோசை வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது டொமேட்டோ ராகி தோசைங்க. அதுக்கு முதல்ல ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட 2 துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி போட்டோம்னா தக்காளி தோசையோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இப்போ நம்ம இதோட என்னென்ன மாவு ஆட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். முதல்ல 1 கப் ரவை ஆட் பண்ணிக்கலாங்க. இது நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதோட 2 கப் அளவுக்கு ராகி மாவுங்க. இது ரெடிமேட் ராகி மாவு தான். கடையில் கிடைக்கிற ராகி மாவு எந்த மாவுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் இதை நம்ம ஊற வைக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த மாவுக்கு நம்ம ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் இதை போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனேயுமே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெங்காயம் சேர்த்து நம்ம ராகி தோசை செய்யும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த வெங்காயத்தை நம்ம இதோட வதக்க போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் வதக்காமல் அப்படியே பச்சையாகவும் மாவில் ஆட் பண்ணலாங்க. எங்களுக்கு வதக்கி சேர்த்தோம்னா அதோடய ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதுக்கு தாங்க நான் வதக்கி இப்போ இந்த மாவோடு சேர்க்க போகிறேன். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் இதோடு சேர்க்க போகிறோம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான தோசை வெரைட்டியெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தோசை மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ தோசை ஊற்றுனிங்கன்னா அழகாக வருங்க. பாருங்கள், சூப்பராக எடுக்க வரும். நீங்கள் தயங்காமல் ஊற்றலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவையாவது பொன் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நம்ம ராகியை அப்பப்போ சேர்த்துக்கிட்டே இருக்கணுங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கால்சியம் சத்து இதில் ஏகப்பட்டது இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி தோசையாக கொடுத்தோம்னா வேண்டானே சொல்ல மாட்டாங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை இன்றைக்கி நான் தேங்காய் சட்னியோடு தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி தோசை வெரைட்டி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தவறாமல் உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.